கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை 28ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலமாக சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் பல புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி மிகச்சிறப்பாக அமைகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருவோடு சேர்க்கை பெற்று மங்களகாரகரான செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் குருவும் லாபத்தில் இணைந்து குருமங்களயோகத்தை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இரண்டு முக்கியமான கிரகங்கள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக செவ்வாயும் குருவும் தெளிவுபடுத்துகின்றன. சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மிகவும் பலமாக அதிக அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அருமையான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும் ஞானகாரகரான கேது ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பானது கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே பல்வேறு விதங்களான தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் கண்டிப்பாக சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சந்திரன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப வருமானங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாகவும் அதிக அளவிலும் அமையும். முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் என மூன்று கிரகங்களுமே இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய ஜென்மராசிக்குள் இந்த மாதிரியாக கிரகநிலைகள் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் ஜென்மத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரநிலையில் இருக்கிறார். சுக்கிரனும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருப்பதை விட ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்கள் உண்டு. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் முக்கூட்டு கிரகங்களாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சற்று அலைச்சலும் உடல் நலம் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் இந்த மூன்று கிரகங்களும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த வார காலகட்டத்தில் குருமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்து சூரிய புதாதிபத்தியோகம் புதசுக்கிர யோகம் என மேலும் பல யோகங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் பலமாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் தோஷமற்ற கிரகமான குரு மற்றும் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டு குருமங்களயோகத்தை ஏற்படுத்தி லாபஸ்தானத்தை பலப்படுத்துகின்றனர். எனவே வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த சொகுசான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அடிப்படையான ஆடம்பரமான சொகுசான வசதிகளை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் மனதிற்கு மகிழ்ச்சி நிம்மதி நிறைவு அளிக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அதீதமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகின்றது. எனவே குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை மேம்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் உண்டு. அனாவசியமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் இந்த வாரத்தில் குறைந்து மறைந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பலமாக ஏற்படக்கூடிய யோகங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதலாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் வலுவாக உறுதி செய்கின்றன. மேலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையில் இருக்கிறார். சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவிலான சிரமங்கள் இல்லை என்றாலும் உணவு பழக்கவழக்கங்களில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான உடல் ஆரோக்கியம் சார்ந்த சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் இந்த வாரம் முழுவதுமே எப்பேற்பட்ட பணியை நீங்கள் மேற்கொண்டாலும் அதில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைவதற்கான யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது.
வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் பேராதரவும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமான நல்ல தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான நல்ல யுக்திகளை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரமகாதசை உள்ளிட்ட நல்ல திசைகளும் அமைப்புகளும் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சனிபகவான் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சியை நிறைவை அளிக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு மிகவும் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான தடைகளும் சிரமங்களும் உடைத்தெறியப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறப்பான மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான சூழ்நிலையாகத்தான் இப்போது கருதப்படுகிறது. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் அசுர வேகம் வருவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிறது. நிதானமாக பொறுமையாக செயல்பட்டு வந்த உங்களுடைய பணிகள் இனி சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய வருமானங்களுக்கு குறைவில்லாமல் திட்டமிட்டபடி திட்டமிட்ட பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடித்து வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான யோகங்களும் புதிய வாய்ப்புகளை யோகங்களை நிறைந்து பெறக்கூடிய நேரமும் கண்டிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் அதீதமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உள்பட அனைத்து கிரகநிலைகளும் உறுதி செய்கின்றன. அரசியல் சார்ந்த விஷயங்களில் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர்மட்ட தலைவர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். மற்ற கட்சியினர் உங்கள் கட்சிக்கு வந்து இணைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதை செய்தாலும் மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அமோகமான மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பில் அதீதமான வளர்ச்சிகளை காண்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட வயல் சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பல்வேறு விதங்களான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நீங்குவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த வார காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் எந்தவிதமான குடும்ப ரீதியான பிரச்சனைகளையும் நிர்வாக ரீதியான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல திருப்பங்களும் முன்னேற்றங்களும் உண்டு என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய்தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் வரக்கூடிய இனிதான காலகட்டமாக கண்டிப்பாக அமைவதற்கான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.